வருமான வரி ITR தாக்கல், பொய்யான refund கேட்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. இதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். கூடவே தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள B B R media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த நடவடிக்கை சிறிய அரசியல் கட்சிகள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிப்பதற்கான விலக்குகளுக்கு மட்டுமல்லாமல் உடல் நலக் காப்பீடு மற்றும் மருத்துவ செலவுகள், வருமான வரிச் சட்டத்தின் பிரிவு எயிட்டி டி மற்றும் எயிட்டி டி டிபி, H R A பிரிவு டென் தேர்ட்டீன் ஏ, கல்வி மற்றும் வீட்டுக் கடன்களுக்கான வட்டி மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்கான விலக்குகளையும் உள்ளடக்கியது. பிரிவு எண்பத்து இ, எண்பத்து இ மற்றும் எண்பத்து இ பி என்று சென்ட்ரல் பார்க்கர் ப்ராடர்ஸ் தெரிவித்துள்ளது. மேற்கண்ட விலக்குகளை பயன்படுத்தி பொய்யாக ரிட்டர்ன் தாக்கல் செய்தவர்களை சோதனை செய்ய, அவர்களுக்கு refund வழங்காமல் கடுமையான சோதனைகளை மேற்கொள்ள மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மோசடியான உரிமை கோரல்களுக்கு எதிராக அபராதம் மற்றும் வழக்கு தொடருவது உட்பட கடுமையான நடவடிக்கை எடுக்க வருமான வரித்துறை தயாராகி வருகிறது. நூற்று ஐம்பது இடங்களில் நடந்து வரும் சரிபார்ப்பு நடவடிக்கையானது இந்த திட்டங்களுக்கு பின்னால் உள்ள நெட்வொர்க்குகளை அகற்றுவதற்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் உதவும் என்று அரசு தரப்பு கூறுகிறது. சிஏக்களை வைத்து பொய்யாக வருமான வரி தாக்கல் செய்வதை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. டிஜிட்டல் பதிவுகள் உட்பட முக்கியமான ஆதாரங்களை கேட்டு விசாரணை செய்ய உள்ளதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. சில ITR தாக்கல் செய்பவர்கள் சிஏக்கள் மற்றும் இடைத்தரகர்களால் மூலம் மோசடி செய்வது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பல மோசடி கும்பல்கள் போலியான விலக்குகள் மற்றும் சலுகைகளை கோரி கணக்குகளை தாக்கல் செய்து வருவது விசாரணையில் தெரியவந்துள்ளது. வருமான வரி கணக்குகளில் சான்றுகள் இல்லாமல் தவறான விவரங்களை அளிப்பவர்களுக்கு இந்த நடவடிக்கை ஒரு எச்சரிக்கை சமிக்ஞையாகும். தவறான தகவல்களை அளித்தவர்களை கண்டறிய வருமான வரித்துறை பல்வேறு தரவு தளங்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, டெல்லி, குஜராத், பஞ்சாப் மற்றும் மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் சோதனை நடத்தியதில் மோசடியான உரிமை கோரல்களுக்கு ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக கடந்த நான்கு மாதங்களில் சுமார் நாற்பதாயிரம் வரி செலுத்துவோர் தாமாக முன்வந்து ரூபாய் ஆயிரத்து நாற்பத்து ஐந்து கோடி மதிப்பிலான தவறான உரிமை கோரல்களை திரும்பப் பெற்றுள்ளனர். இருப்பினும் பலர் இன்னும் இணங்கவில்லை. ஒருவேளை இந்த மோசடி கும்பல்களின் பின்னணியில் பெரிய கும்பல் இருக்கிறதா என்றும் விசாரணைகள் செய்யப்பட உள்ளன. சோதனை செய்த பின்பே refund. நாடு முழுவதும் உள்ள தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் தாக்கல் செய்த வருமான வரி ரிட்டர்ன்களை வருமான வரித்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது.
வருமான வரி ரிட்டர்ன்களை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே refund வழங்கப்படும் என வருமான வரித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக பலருக்கு refund வழங்கிய பின் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும். சில விளக்கங்கள் ஒரு வருடம் கழித்து கூட மின்னஞ்சல் மூலம் கேட்கப்படும். ஆனால் இனி சந்தேகங்கள் முழுமையாக தீர்க்கப்பட்ட பின்னரே refund வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரித்துறையானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆண்டுக்கான சுமார் ஒன்று புள்ளி அறுபத்தைந்து லட்சம் ரிட்டர்ன்களை தீவிரமாக ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளது. இதற்கான நோட்டீஸ்களை அனுப்புவதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினைந்து ஆகும். இரண்டாயிரத்து இருபது நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபது ஐந்து நிதியாண்டில் தாக்கல் செய்யப்பட்ட வருமான வரி கணக்குகளை ஆய்வு செய்வதற்கான அறிவிப்புகள் செப்டம்பர் பதினைந்து அனுப்பப்பட வேண்டும். தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள B B R மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.